ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ மாடி தோட்டத்தில் நம்ம வீட்டில் இந்த பனி நிறைய இருக்குது, வெயிலும் அதிகமாக இருக்குது. நம்ம வீட்டில் செடிகள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. வெரைட்டிஸ் ஆஃப் nithiyakalayani இருக்குது மெயினாக அது. அப்புறமும் இதை பாருங்கள், இதில் ஃபுல்லாக இது ஃபுல்லாக பாருங்கள் பூக்கள் எப்படி பூத்து குலுங்கிருக்கு. ஒரு 10 பேருக்கு நான் சென்ட் பண்ணி முடிச்சுட்டு எனக்காக இந்த செடியை நான் வச்சுருக்கேங்க. ஆகையினால தான் இதை நான் பிடுங்கின, நேற்று கொடுக்கலன்னு பிடுங்கவே முடியல. அப்புறம் வேறு கூடையிலேருந்து எடுத்து நான் கொடுத்துட்டேன், சென்ட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகு, இதோட அழகே தனிங்க. வேணாம் வேணான்னு சொன்னதெல்லாம் எவ்வளோ அழகாக முளைஞ்சிருக்கு, ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்போ நான் இதில் இருக்கிற பூக்கள்லாம் கட் பண்ணிட்டு போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்துடலாம்பா. நெக்ஸ்ட் இயர் இதோட பார்க்க முடியும், இனிமேல் பார்க்க முடியாது இதை. இது ஒரே அன்னக்கொடியில் இருக்கிற செடி தான், எவ்வளவோ சூப்பராக பூத்து குலுங்கிருக்கு பாருங்கள். இது அழகு கலருங்க. அப்புறம் இங்கே பாருங்க, இது vadamalli வேணாம் வேணான்னு வெறுத்தா கூட ஃபுல்லுமே தானாக முளைஞ்சிடுச்சு. அதனால் அதை விட எனக்கு மனசு வரல. ஆகையினால இதை பாருங்கள், கொத்தா பார்த்தா நிறைய இருக்குது. ஏற்கனவே செடி நான் பிடுங்கி பிடுங்கி போட்டுறேன். மண்ணில் போட்டோம்னா அது பாட்டுக்கு முளைஞ்சு கிடக்கும். அப்புறம் கோழி கொண்டே வேணான்னு சொல்லிட்டு இருந்து அதுவே தானாக ஒன்று எங்கேருந்தோ விதை இருந்து முளைஞ்சிட்டு இருக்குங்க. இதை பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு. அப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து மஞ்சள் சம்மந்தி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சிலருக்கு வந்து நான் கிளை கட் பண்ணிவிட்டு வேரோடும் பிடிங்கி கொடுத்ததுனால ஓரளவுக்கு இதில் கம்மியாக குறைஞ்சிட்டு இருக்குது. சரி, நம்மளுக்கு வேணுமேனு இதை மட்டும் வச்சுட்டு இங்கே பாருங்கள், nithiyakalayani டார்க்கு இப்போ தானாக முளைஞ்சு இந்த சீசனுக்கு உருவாயிருக்கு இல்லைங்களா. ஆகையினால அதை பிடுங்கி போடாமல் இதிலேருந்து சீடு வந்ததுன்னா நம்ம நிறைய வர வைக்கலான்ட்டு நான் அப்படியே விட்டுட்டு இருக்கிறேங்க. அப்புறம் இங்கே வாங்க, இதை பாருங்கள், ஒரே தொட்டி தான் இது. இதில் வந்து இதை பாருங்கள், டார்க் கலர், இதுவும் வேணும், இனிமேல் தான் சீடு உருவாகுது இல்லைங்களா. ஆகையினால அது பாருங்கள் டார்க்கு. அப்புறம் இது வந்து மெரூன் கலரு, அதாவது லைட்டாக இருக்கும் மெரூன் கலரு, சென்டராக ஒயிட் இருக்கிறது. அப்புறம் இது மூணுமே ஒரே பாட்டில் இருக்குது. ஒயிட்டும் ஒரு அழகு தானே, இது ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குல்லப்பா, தெரியுதா?
ம்.
அழகாக இருக்கிறதுனால நான் அப்படியே ஒரே சின்ன பாட் தானே, இதுனா இடத்த அடைக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதிலே வச்சுட்டேன். எல்லா கலர்ஸும் நம்மக்கிட்ட இருக்கணும். இனிமேல் பூச்சி வர காலம், மாவு மாதிரி இதில் வந்துடும், அது கருப்பு பொடி மாதிரி வந்துடும், ரோஜாவில் வரும் பாரு அது மாதிரி. இது பாருங்க, நித்தி, இது பேர் என்ன, முள்ளு கனகாம்பரமும் சரி முளைஞ்சிருக்கே எப்படி விடுறதுன்னு நான் இதில் நட்டு வச்சேன். அப்புறம் இப்படி இந்த பக்கம் தோ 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 இது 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 வந்து நான் கட் பண்ணி வச்சேன் இல்லைங்களா. இது ஒரு வகையான நித்திய மல்லி. நித்திய மல்லியா, இது நித்திய மல்லி கொடி மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது வந்து சின்ன சைஸு, ஆனால் சரியான வாசனை அதிகமாக இருக்குது. வேற நித்திய மல்லி இருக்குது, அது வந்து நீட்டாக இருக்குது மொட்டு கொஞ்சம். இது வந்து சின்னதாக இருக்குது, ஆனால் வாசனை அதிகமாக இருக்குது. இதுலேயே வந்து நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. இது பாருங்கள், நித்திய மல்லி ஒரு செடி, ஒரே தொட்டி தான். இது பாருங்கள், ஒரே தொட்டி தான். இதில் ப்ளூ டிசம்பர் உடஞ்சிடுச்சுன்னு நட்டு வச்சேன். அது ஓரளவுக்கு இப்போ மறுபடியும் துளுத்து வந்து பூ கொடுக்குது பாருங்கள், மொட்டு இருக்குது இதில்.
இது வந்து டிசம்பரு. அப்புறமா இது பேர் என்னது, நித்திய மல்லி. இங்கே பாருங்க, நித்திய கல்யாணி. இதில் மெரூன் கலர் டார்க்காக இருக்குல்ல, ஆகையினால சரி இதுவும் இருக்கட்டும், சீடு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதிலே விட்டுருக்கேன். இது ஃபுல்லுமே இருக்குன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இது பேர் என்னது, இது கருந்துளசி, திருநீற்று பச்சிலை, அது அப்படியே முள் டிசம்பர் எல்லாம் இருக்குது. இதுலேயும் இது பாருங்கள், டார்க் கலர். இது ரொம்ப டார்க்கு, இங்கே தெரியுதாப்பா? டார்க் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது நாட்டு செடி மாதிரி இருக்கும், ஆனால் டார்க்காக இருக்குது. அப்புறம் இது ஃபுல்லுமே நித்திய கல்யாணி தான். இது பாருங்க, ஒரே இடத்துல இருந்தால் ஒரு அழகு தானேங்க. ஆகையினால நான் இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் ஒன்றா வச்சுருக்கேன். இது வந்து டாட்டு கம்மியாக இருக்குது, இதில் வந்து அதிகமாக இருக்குது. இதில் பாரு டாட்டு கம்மியாக இருக்கா ஒயிட்டு, இதில் வந்து அதிகமாக இருக்குது. ஒரே இது தான், செடி தான் மாறி மாறி வருது எல்லாமே. அப்புறம் இது ஒரு நித்திய கலர், இது ஒரு கலரு லைட் கலர். இதை நாட்டு நித்திய கலர். இந்த கலர் எனக்கு பிடிக்கல, நான் பிடிங்கிட போகிறேன். இங்கே பாருங்க, மலர்ந்து மலராமல் இருக்குது. இது ஒரு டிசைன். இது மொத்தமே அப்படியே நித்திய கல்யாணி தான். அப்புறம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, சங்குப்பூ பாருங்கள், தானாகவே இந்த வேப்ப மரம் எனக்கு ரொம்ப வேணுன்றதுனால நான் வச்சுருக்கேன். காற்றும் தூய்மையாக இருக்கும். அப்புறம் இதுலேயே ஒரு சங்குப்பூ கொடியை ஏற்றி விட்டுருக்கேன். ஏறுது பாருங்கள். ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டேன். இது வந்து பிங்க்கு கலர். இது பாருங்க, தெரியுதுங்களா? இதுக்கு ஒரு நோய் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நோய் வருது. இலையெல்லாம் எப்படி சுருங்கி இருக்குது பாருங்களேன். இது மாதிரி இருந்ததுன்னா நம்ம இப்படி இதை உரி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கூட அப்படி தான் இருக்குது. அதனால் இப்படி கிள்ளி விட்டுடலாம். வாடி போயிருந்ததுன்னா நீங்கள் கட் பண்ணி விட்ருங்க. ஏன்னு கேட்டால் சங்குப்பூ வந்து ஒரு சீடு போட்டாவே 10 ஒரு இது பறித்து விட்டாவே நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். அதே மாதிரி இது வந்து அரச மரம். இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா இருக்குது. இதுலேயும் சங்குப்பூ சீடு இது வந்திருக்கு பாருங்கள். அடுக்கு தான் இது. இந்த பாருங்கள், இது ஃபுல்லுமே அடுக்கு. நான் இதில் வந்து பறிச்சுட்டு சூப்பராக இல்லை. இது ஒரு சங்குப்பூ சீடு. சீடு நிறைய பேர் கேட்கறதுனால நானும் சங்குப்பூ வளர்க்குறேங்க. இப்போ இதில் நோய் வர சீசன் நினைக்கிறேன். ஆகியனால எல்லாத்துலேயும் சுருங்கி இருக்கு இலை. அப்புறம் இது ஒரு அரச மரம். இங்கே பாருங்கள், இதில் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா ஏற்கனவே. இதில் மெரூன் கலர். இங்கே பாருங்களேன், சூப்பராக. இதில் இருந்து தான் 2 கட்டிங் வந்து நான் மயிலாடுதுறையில் ஒரு ஆண்டி கேட்டாங்கன்ட்டு, ஒரு அம்மா கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கட் பண்ணி அமிச்சேங்க. அது கட்டிங் வருமா வராதான்னு எனக்கு தெரியல. ஒரு ஒரு நேரம் வருது, ஒரு ஒரு நேரம் வரமாட்டுது. இந்த சீசனுக்கு வச்சா வரும்னு நினைக்கிறேன். இதுலேயே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாகப்பழம் செடி இருக்குது, அரச மரம் இருக்குது. இதெல்லாம் நம்ம பூமியில் நடுறதுக்கு கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் இதை பாருங்கள், இது போய் இது பேர் என்னது, Portuluca. அழிஞ்சு போயிட்டு இருந்தது, இப்போ நம்மளுக்கு உருவாயிருக்கு பாருங்கள், சூப்பராக. இது டார்க்கு பிங்க் கலரு. அப்புறம் இது வந்து எல்லோ கலரு.
இந்த உள்ள இதில் இருக்குது நிறைய எல்லோ கலரு இது இருக்கு இல்லைங்களா. அப்புறம் இது வந்து ஒரு மல்லிச்செடி, நாட்டு மல்லிச்செடின்னு சொல்லியிருக்கேன். இதுப்பா light orange colour, double colour அது. அப்புறம் இது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பலாப்பழம் சாப்பிட்டு போட்டது கொட்டை நிறைய முளைஞ்சிடுச்சு. இதுலேயே எத்தனை கன்றுகள் பாருங்க தானாகவே வருது. அதை நம்மளால் பிரிக்க முடியாது, நான் அப்படியே அந்த செடியிலே விட்டுட்டேன். அப்புறம் இங்கே வா, இது பாருங்க, செடி வந்து தனியாக விதையே போடாமல், அதாவது நம்ம கழனி தண்ணி ஊற்றுவோம் இல்லைங்களா, அதில் ஊற்றி முளைஞ்சிது. ஏற்கனவே ஒரு இதை காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள் எத்தனை காய் வந்திருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக. இங்கே பாருங்கள், இதெல்லாம் காய் தான். அது பழுத்த பிறகு உங்களுக்கு கட் பண்ணுறப்ப சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து இது நிழலில் வைக்கணும் இப்போ சாமந்தி செடி. நேற்று வந்து பொன்செல்வி மேடம் இருக்காங்க இல்லைங்களா, பொன்செல்வின்ற சிஸ்டர் வந்து youtube பில் இருக்காங்க. அவங்க எனக்கு செடி அனுப்பிச்சி வச்சாங்க, சாமந்தி செடி. நான் நேற்றே வந்தது, நேற்றே நான் பாட்டிங் பண்ணிட்டேன். இதை இப்போ நான் நிழலில் வைக்கணும். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நிறைய சீடும் நம்மளுக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. இது இறக்கி எங்கன்னா வைக்கணுமேப்பா. இப்போ நம்ம நிழலில் இதை வச்சுட்டோம் பாருங்கள். சங்குப்பூ இருக்கிற இடத்துல நான் நிழலில் இறக்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது கொடி, சங்குப்பூ கொடி. நான் காஞ்சி போச்சுன்னு கட் பண்ணி விட்டேங்க. கட் பண்ணி விட்டோன்னே எவ்வளோ அழகாக கொடை மாதிரி முளைஞ்சி எவ்வளோ பூக்கள் பாருங்கள் பூத்துருக்கு.
கொஞ்சம் சைஸ்.
சூப்பராக இருக்குது பாருங்கள், பெரிய சைஸு. நான் கையில் பறித்து காட்டுவாப்பா ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக சீடு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இது பாருங்கள், கொத்து கொத்தாக வருது. இது சீசன் நினைக்கிறேன். இது ரொம்ப அழகாக நிறைய பூத்துருக்கு. இரு அம்மா காட்டுறேன்.
அது வரைக்கும் காமி.
செடியில் எடுத்துட்டே இது அழகாக முளைஞ்சிருக்கு பாருங்கள். இது ஃபுல்லுமே பூக்கள் தான். கொடி அப்படியே நம்ம ஏற்றி விட்டோம்னா சூப்பராக பூத்து குலுங்கும். ஏற்கனவே நான் காமிச்சிருக்கேன். இது ஏன் மறுபடியும் மறுபடியும் காட்டுறேன்னு சொன்னால் இதோட அழகு தான், வேற ஒன்றும் இல்லை. இரு வரேன். ஐயோ போயிடுச்சு.
பரவாயில்ல விடு.
ஐயோ காற்று அடிக்குது நிறைய, என்னன்னு தெரியல. இரு இரு காட்டுறேன். ஒரு அழகு இதில் எடுத்துக்கிறேன். நான் ஏற்கனவே இது மாதிரி பறிச்சு காமிச்சிருப்பீங்க சொல்லலாம், அதையே காமிச்சிட்டு இது நல்லா வரல.
ம்.
அது எப்படி பறிச்சதுன்னு தெரியல, அழகு வருது.
பரவாயில்ல, நல்லா தாங்குது விடு.
ஆ இங்கே பாருங்க, இப்போ பறிச்சோம் இல்லைங்களா, அந்த செடியில் இருந்தது தான் சூப்பராக. அது பாருங்க, இது ஃபுல்லுமே பூக்கள் தான் நம்மளுக்கு வரப்போகுது. இதில் இருக்கிற சீடு ஃபுல்லுமே உங்களுக்கு தான், கேட்குறவங்களுக்கு எல்லாருக்கும் சென்ட் பண்ணிடுவேன் நான்.
அப்புறம் இது ஒரு மல்லி செடி கட் பண்ணி விட்டுட்டேன். இங்கே வந்து துளிர் இனிமேல் தான் வருது பாருங்க. இதோ இதோ துளுக்குதாப்பா, ராமேஸ்வரம் மல்லின்னு சொல்கிறது இது. அப்புறம் இது லைன்னா nithiyakalayani, அதான் சொன்னேன் இல்லைங்களா. இது பாருங்க, இது ஒரு கலரு, இது ஒரு இதுலேயே ரெண்டு இருக்குது பாருங்க. இது நடுப்புற ரெட்டு இருக்குது, இதில் வந்து ஒயிட் இருக்குது, ரெண்டு செடி இல்லைப்பா. அப்புறம் இது ஃபுல்லுமே அதே மாதிரி தான். இது வந்து வித்தியாசமாக இருக்குன்னு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பெட்டல்ஸ் வந்து நீட்டாக அகலமாக இல்லாமல் எப்படி இருக்குது பாருங்கள், வித்தியாசமாக. இதே செடி தான், இதில் இது மாதிரி இருக்குது, இதில் இது மாதிரி இருக்குது. ஒரே இதுல நிறைய வச்சதுனால அப்படி இருக்கா என்னன்னு நம்மளுக்கு தெரியல. இதோ இங்கே பாரு, டாட் இல்லாமல் இருக்குதா, அதே இதுதான் ரெட்டு. இது ஃபுல்லாக பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குது, ரெட்டு செம்மையாக இருக்குது. சென்டர் பாயிண்ட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த flower இல். சரியான ரெட் கலர். உங்களுக்கு தெரியுதா இல்லையா தெரியல, வெயில் இருக்கே தெரியல. அப்புறம் இது ஃபுல்லாக nithiyakalayani. இது பார்த்துட்டியாப்பா? இப்போ வந்து இது ஃபுல்லுமே cosmos. ஏற்கனவே நிறைய சீடு பறித்து நிறைய பேருக்கு நிறைய நிறைய அனுப்பி விட்டுருக்கேன் நான். இப்போ இதான் லாஸ்ட்டு. இது முடிகிற சீசனில் வந்ததுன்னா நான் இதை பிடுங்கிட்டு இதில் வந்து பாட்டிங் பண்ணுவேன் வேறு செடி. இது லாஸ்ட்டாக பார்த்துக்கோங்க. இப்போ மழை பெஞ்சி வெயில் காஞ்சி பனி பெஞ்சி முடிஞ்ச பிறகு வந்திருக்க பூக்கள் இது மொத்தமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும். இதுலேயும் நிறைய சீடுகள் இருக்கும். நம்ம இது காஞ்ச பிறகு நம்ம பிடிங்கிக்கலாம். இதுக்கு முன்னாடி பிடுங்கினோம்னா நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அப்புறம் ஒரு அது பேர் என்னது, செம்பருத்தி. இது அப்புறம் இது வந்து செம்பருத்தி சொன்னேன் இல்லைங்களா, ஆரஞ்சு கலர் பூத்து இருக்குன்னு. 2 நாளுக்கு முன்னாடி பூத்துது. அவர் பூத்தப்ப எடுக்கல, இப்போ மொட்டோடு இருக்குது. இது பூத்த உடனே உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணுறேன், வீடியோ போடுறேங்க. அப்புறம் பாருங்கள், இங்கே துலுக்க சாமந்தி சீடு முளையாதுன்னு சொல்லுவாங்க சிலர். இங்கே பாருங்கள் எவ்வளோ முளைஞ்சிருக்கு பாருங்கள். உள்ள சும்மா நான் முளைஞ்சதெல்லாம் கையில் பறித்து வேஸ்ட்டாக இதெல்லாம் தூவி விட்டது தான் இது மொத்தமே முளைஞ்சிருக்கு பாருங்கள். இதுலேயும் ஒரு சங்குப்பூ உருவாகுது. சரி வளரட்டும், இந்த மரத்துக்கு கூடவே நிழலாவும் இருக்கும். இதை பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, இது எவ்வளோ அழகல்ல. இரு இரு அம்மா காட்டுறேன். இங்கே பாருங்க எப்படி பூத்து குலுங்குது. கொடி தான் இது. இது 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 ஃபுல்லாக கொடி தான். இங்கே பாருங்க, தெரியுதாப்பா? இது வந்து ஒரு கனகாம்பரம் செடியில் இருக்குது. அதை நம்மளுக்கு அதை முழுக வச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு நான் தனியாக செப்பரேட் பண்ணி கீழ்ப்பக்கமாக இறக்கி விட்டுருக்கேன். இது வந்து ஒரு nithiyakalayani செடி. இது பாருங்க, கனகாம்பரம் செடி வளர்ந்துடுச்சு. ஒரு செடி கூட நட்டு வச்சு இது வந்து ஏற்கனவே இருந்த செடி. இதுதான் நாட்டு கனகாம்பரம். இது எப்படி இருக்குது பாருங்க, சின்னதாக இருக்கும். இதில் சீடு வரும்.
இதுப்பா
ஒன்று சீட்ஸ் இது ஒன்று.
நிறைய முளைஞ்சிருக்குல்ல.
ம்.
அப்புறம் இது உங்களுக்கு தெரியும், லைட் ரோஸு பிங்க்கு. இதுலேயே வரிகள்லாம் உருவாகிற மாதிரி பெட்டல்ஸ்லாம் வருது பாருங்கள். இயற்கை தானாகவே மாற்றிடும் கலரு. அதனால் நம்ம கலர் கலராக வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. வச்சா கூட அது இது இல்லை கோடு கூடாதோ, டார்க்கு கோடு, லைட் கோடு, டார்க்கு கோடு தெரியுதா?
ம்.
அவ்வளோதாங்க. இப்போ நான் மெயினாக வீடியோ எடுத்தது சாமந்தி பூ, அது ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கும் இது பேர் என்னது, இது பேர் வரமாட்டேன், nithiyakalayani. நிறைய மல்லி செடியில் முளைஞ்சிருக்கு. இதை நான் ரிமூவ் பண்ணி வேறு பாட்டிங் பண்ண போகிறேங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் காமிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காட்டுறேங்க. இங்கே பாருங்களேன், light colour, dark colour, maroon colour, pink colour அப்படின்னு வித்தியாசமாக இருக்குது. ஒரே டப்பா தான், ஒரே டப்பாலே இவ்வளோ இருக்கிறதுனால இதை ஒரே முட்டை காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றிங்க, thank you. வெயில் அதிகமாகிடுச்சு, வா இங்கே வச்சுட்டியா? அது தூக்கி வச்சுட்டு வந்துடு அப்படியே. அது மேலே செவுத்து மேலே நான் கட் பண்ணி. இங்கே பாருங்க, எனக்கு இதை பறிக்க மனசே வரல. பார்த்து ரசிக்கலான்னு பார்த்தா எப்படியும் இது காஞ்சி தானே போகும். ஆகையினால சரி கட்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிடுறேன். ஒரு பிளேட் எடுத்துகிட்டு வந்திருந்தா அதுவும் இருக்குது பாருங்கள். சங்குப்பூ, இது சாமந்தி பூ, சூடு அதிகமாக இருக்கு. நான் கட் பண்ணி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதை விட ஹைலைட் இதுதான் பாருங்க. ஒரே இடத்துல 3 பூ. இது இலையை எடுத்து ஐயோ போயிடுச்சு. அழகா இல்லைங்களா? இங்கே பாருங்க, உதிர்ந்துச்சு. இது வேற கலர் லைட்டாக இருக்குது ரொம்ப. இந்த மொட்டு வந்து பிடுங்கிறதுக்கு மனசு வரல, ஆனால் பிடுங்கவும் முடியல. ஆகையினால ஓரளவுக்கு வேரோடு இருக்கிற பெரிய செடியை பிடுங்கி நானும் இன்னைக்கு அனுப்பி விட்டேங்க. நீங்களும் பறிச்சுடுங்க. செடியில் பூ இருந்தால் அப்படியே விட்டிங்கன்னா காஞ்சி தான் போகும், வேஸ்ட்டாக. அதை விட நம்ம விளக்குக்கு போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது அடுத்த வருஷத்துக்கு இது பிக்கப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு மறுபடியும் நெக்ஸ்ட் இயருக்கு நான் சென்ட் பண்ணி விடுறேன். இதோட சாமந்தி பூ சென்டிங்கு முடிஞ்சிடுச்சுங்க. இந்த வீடியோவோட லாஸ்ட்டு. ஒரே செடி தான். எவ்வளோ வந்து பாருங்க பூக்கள். அளவுக்கு அதிகமாக பூக்கிறது இந்த செடி தான் நினைக்கிறேன், நாட்டு செடி. அவ்வளோதானே. இதெல்லாம் பூக்களை இன்னும் பூத்த பிறகு பறிச்சுக்கலாம்.
எனக்கு பொன்செல்வி அம்மா நிறைய சீடு அனுப்பிச்சிருக்காங்க, அதையும் நான் போட்டு இருக்கேன். அது முளைஞ்ச பிறகு ஒரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேங்க. தேங்க்யூங்க. சாமந்தியே இப்போ கட்டி உங்களுக்கு காமிச்சிருக்கேங்க. இதை பாருங்கள், இது ஒரு முழங்கிட்ட வந்திருக்கு. இந்த பூக்கள் கட்டினது உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றிங்க.